வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நெல்லிக்காய் தொக்கு, ஊறுகாய் நெல்லிக்காய் தொக்கு இது மாதிரி இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு நான் கால் கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன். இதை வந்து இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஆவியில் வெந்து வரட்டும். இந்த நெல்லிக்காய் வேகிற கேப்பில் இதுக்கு தேவையானதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு மூணு வரமிளகா. இது வந்து இதோடு சேர்த்து பொடி பண்ணி போடுறதுக்கு என்கிட்ட கட்டி பெருங்காயம் தான் இருக்குது. அது கொஞ்சம் தேவையான அளவு நான் பொடி கொஞ்சம் நசுக்கி போட்டிருக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு கடுகு பொரிஞ்சிடுச்சு, வெந்தயம் பெருங்காயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு இதை வந்து ஒரு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி குத்தி பார்த்தோன்னா தெரியும். இப்போ நல்லா இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இதில் இருக்கிற கொட்டையை நீக்கிட்டு இதை பத்தைய நெல்லிக்காயை வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் கொஞ்சம் குறை குறைப்பாக திருப்பி எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ மிக்சியில் பொடியாக ஆக்கிக்கலாம். பாருங்கள், இந்த நெல்லிக்காயை நான் ஆறின பிறகு கொட்டையெல்லாம் உதுத்துட்டு இந்த மாதிரி பத்த பத்தையாக எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மிக்சியில் இந்த கடுகு வெந்தயத்தை பொடி பண்ணிட்டேன். அதே மிக்சி ஜார்லேயே இப்போ இந்த நெல்லிக்காயை போட்டு கொரசா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நெல்லிக்காவை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து எண்ணெய் வானலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் இதயம் நல்லெண்ணெய். இந்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். கடுகு நல்லா வெடித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த நெல்லிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தனி மிளகா பொடி. இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு இதை சேர்த்து நம்ம வந்து நல்லா இந்த எண்ணெயில் கலந்து கொடுத்துக்கலாம். இந்த தாளிப்போட சேர்த்து இந்த நெல்லிக்காயை வதக்கணும். எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளுக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மறுபடியும் அதில் இருந்து அதை ஊற்றுறேன். ஊறுகாய்க்கெல்லாம் வந்து எண்ணெய் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு ஒரு கதை இருக்குது. மகாலட்சுமிக்கும் இந்த நெல்லிக்காய் ஊறுகாய்க்கும் தொடர்பு இருக்குது. எல்லாருக்கும் தெரியும். கனகதாரா ஸ்தோத்திரம் வந்ததே வந்து இந்த நெல்லிக்காய் ஊறுகாயினால தான். ஆனால் அந்த நெல்லிக்காய் வந்து அவங்க பத்த பத்தையாக போட்டிருப்பாங்க. நம்ம வந்து இதை அரைச்சி தொக்காக சேர்க்குறோம். இப்போ வந்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்க வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளுக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு வீட்டில் வச்சுருந்தா நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். சூப்பராக நெல்லிக்காய் தொக்கு ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு எல்லாமே ரொம்ப மேட்சாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.